நடிகர் விஜயகுமார் சினிமாவில் வேறு மாதிரியும் நிஜத்தில் வேறு மாதிரியுமானவர்னு அவர் மகள் வனிதா சொல்லியிருக்காங்க. நடிகர் விஜயகுமார் நடிகை மஞ்சுளா தம்பதிக்கு வனிதா, பிரீதா, ஸ்ரீதேவின்னு மூன்று மகள்கள் இருக்காங்க. மஞ்சுளா சமீபத்தில் மரணமடைந்த பிறகு வனிதாவிற்கும் விஜயகுமாருக்கும் மோதல் ஏற்பட்டது. மஞ்சுளா பெயரில் ஆலப்பாக்கம் அஷ்டலட்சுமி நகரில் ஒரு வீடு இருக்கு. சினிமா படப்பிடிப்பிற்காக இந்த வீடு வாடகைக்கு விடப்படும். இந்த வீட்டில் சில நாட்களுக்கு முன்பு படப்பிடிப்பு நடத்த வேண்டும் என்று வனிதா வாடகைக்கு எடுத்ததாகவும், ஆனால் வீட்டை காலி செய்ய மறுப்பதாகவும் மதுரவாயல் காவல் நிலையத்தில் விஜயகுமார் புகார் அளிச்சிருந்தார். போலீசார் விசாரணை நடத்தி நேற்று இரவு வனிதாவை வீட்டிலிருந்து கட்டாயப்படுத்தி வெளியே அனுப்பியிருக்காங்க. வனிதாவுடன் தங்கியிருந்த நண்பர்கள் எட்டு பேரை கைது செய்து வனிதா மீது போலீசார் வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. இதையடுத்து இரவே நிருபர்களுக்கு பேட்டியளித்த வனிதா, சீரியலிலும் சினிமாவிலும் நல்லவர் போல நடித்து பெயர் வாங்கும் விஜயகுமார் நிஜத்தில் அப்படி இல்லை. சினிமாவில் கூட வில்லத்தனம் செய்வோர் பிறருக்கு எதிராக தான் செய்வார்கள். சொந்த மகளுக்கு எதிராக வில்லத்தனம் செய்ய மாட்டார்கள். ஆனால் இங்கு எனது தந்தையும் சகோதரர் அருண் விஜயும் என்னை வெளியே விரட்டி அடிக்கிறார்கள். நான் திக்கற்று போயுள்ளேன். வாடகைக்கு வீடு கேட்டால் கூட யாரும் தரமாட்டார்கள். சினிமாக்காரர்களுக்கு வாடகை வீடு கூட கிடைக்காது. மதுரவாயல் இன்ஸ்பெக்டர் என்னை அடித்து வெளியே தள்ளினார்னு வனிதா சொல்லியிருக்காங்க. இதன் பிறகு தலைமறைவாகிவிட்ட வனிதாவை போலீசார் தேடிட்டு வராங்க.